காவேரி ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டே இருக்கும்போது அழகாக இருக்க காவேரி, சூப்பராக இருக்கும் சாரீலாம், ரொம்ப அழகாக இருக்கடி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியாங்க, நான் நல்லா இருக்கேனா, சூப்பராக இருக்கேனா அப்படின்னு காவேரி கேட்டுட்டு இருக்காங்க. காவேரி, நான் எனக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏழாவது மாதம் இப்போ திடீர்னு வலி கூட வரும். அடி வயிறு வலிச்சா மட்டும்தான் குழந்தை பிறக்கிற வலி, மேலெல்லாம் வயிறு வலிச்சா அது ஒன்றும் பெருசாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னங்க நான் இன்னும் குழந்தை பிறக்கிறதுக்குள்ள பாதி டாக்டர் ஆயிடுவீங்க போல இருக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எல்லா விஷயமும் நானே தெரிஞ்சுக்கிறேன், நீ அதை பற்றிலாம் நினச்சி ரொம்ப ஃபீல்லாம் பண்ணி பயப்படாத சரியா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அட போங்க, அதெல்லாம் பற்றி யாருங்க யோசிச்சுட்டு இருக்கா, வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிங்க ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோம் போன உடனே அங்கே பாட்டி இருக்காங்க. என்ன இன்னைக்கு ஸ்கேன் பண்ணணும்ல அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே கேட்குறாங்க. ஆமாம் ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எந்த டவுட்டாக இருந்தாலும் டாக்டர் கிட்ட கேளுங்க, என்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும் எல்லாமே கேட்டுட்டு வாங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் விஜய் எல்லாமே கரெக்டாக கேட்டு வா, காவேரி நீயும் கேட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் உங்கள் அக்காவுக்கும் இது ஏழாவது மாதம் இல்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் அவங்களையும் தான் கூட்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம் புருஷன் என்ன இப்போ ஏழாவது மாதம் இப்போ கூட வரல, இன்னும் குழந்தை பிறந்தா வருவானா வரமாட்டானா தெரியலையே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இது எல்லாமே சாரதா அப்படி ஓரமாக நின்று கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே போகிறாரு. சாரதா உள்ள ரூமில் இருக்காங்க. கங்காவும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை இன்னைக்கு நாங்கள் வரல, நாங்கள் நாளைக்கு போகிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி போயிட்டு வாங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் எல்லாருமே பார்க்குறாரு. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அக்காவுக்கும் எனக்கும் ஒரே ஹாஸ்பிட்டல் தானே, ஒரே மாதம் தானே ஆகுது, ஏன் ஒரே நேரத்தில் ஸ்கேன் பண்ணால் என்ன, அப்படி தானே இது வரைக்கும் போகணும் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல காவேரி, நான் அப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அத்தை ஒரு நிமிஷம் வாங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் விஜய் சொல்கிறாரு. நீங்கள் பாட்டி சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்ததை நான் பார்த்தேன் சரிங்களா, அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. பாட்டியோட குணத்தை என்னால் மாற்ற முடியாது, ஆனால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கல்ல, விடுங்க. சில பேர் நம்ம மனசை காயப்படுத்துகிறாங்கன்னா அதை பெருசாக எடுத்துக்க கூடாது, அதை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் வாங்க அத்தை, தயவு செய்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போனோடனே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நிறைய தண்ணி குடி, அப்போ தான் ஸ்கேனில் குழந்தை அழகாக தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நல்லா தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்பா எவ்வளோ தண்ணி தான் குடிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்கேன் பண்ண போகிறாங்க. போயிட்டு ஸ்கேன்லாம் பண்ணுறாங்க. ஆ எங்கள் வீட்டுக்கார குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வராரு, குழந்தைய அப்படியே பார்க்குறாரு. சூப்பராக இருக்காங்க குழந்தை, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி கூப்பிட்டு சொல்கிறாங்க, குழந்தைலாம் ஆரோக்கியமாக இருக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாமே சொல்கிறாங்க. அடுத்தது கங்கா போகிறாங்க. அதே மாதிரி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு போகிறாங்க. அப்படியே ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்போ டாக்டர் கேட்கலாங்க, என்ன உங்கள் வீட்டுக்காரரும் வந்து பார்க்கணுமா? இல்லைங்க அவர் இங்கே இல்லை, வெளியூர் போயிருக்காரு, அவரால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதே மாதிரி குழந்தை நல்லா இருக்குது எல்லாமே சொல்கிறாங்க. வரும்போது காரில் நாலு பேருமே ஒன்றா வராங்க. வரும்போது சொல்கிறாங்க, எந்த குழந்தைம்மா உனக்கு பிறக்கணும்னு ஆசை அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. எனக்கு ரெண்டு பேருக்கும் பையன் பிறந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, உங்கள் அப்பா மாதிரி இருக்கும்னு அப்போ தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு காவேரி சொல்லிட்டு வராங்க. அப்படியே கங்கா அமைதியாக வராங்க. என்னடி நீ ஒரு மாதிரி அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. இல்லை அம்மா, எனக்கு அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கலை, திருப்பியும் என்னை கூப்பிடல, இவ்வளோ நாள் ஆகுது, ஆனால் அவர் அப்படி இருக்க மாட்டார், ஏதோ அங்கே தப்பாக இருக்குது, அவருக்கு ஏதோ பிரச்சனையோன்னு என் மனசு சொல்லிகிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்போ விஜய் யோசிக்கிறாரு, ஆமாம் குமரன் ப்ரோக்கு பிரச்சனை தான், அதனால தான் நிவினே போயிருக்காரு, இது எப்படி இவங்க மனசுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க ப்ரோ, அங்கே நல்லா தான் இருப்பார், நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன், கண்டிப்பாக வந்து என்னன்னு நம்ம பார்க்கலாம், நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு விஜய் கங்கா கிட்ட சொல்கிறார்.